பள்ளி மாணவ மாணவிகளுக்கு அரசின் விலையில்லா சைக்கிள் வழங்கும் விழா செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு. பாபு பங்கேற்பு. செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் அடுத்த இடைக்கழி நாடு பேரூராட்சியில் உள்ள கடப்பாக்கம் அரசினர் ஆண்கள் மற்றும் பெண்கள் மேல்நிலைப் பள்ளிகளில் மற்றும் வெண்ணாகப்பட்டு ஆகிய மூன்று பள்ளிகளில் பதினோராம் வகுப்பு படிக்கும் மாணவிகளுக்கு பள்ளி கல்வித்துறை சார்பில் அரசின் விலையில்லா சைக்கிள் வழங்கும் நிகழ்ச்சி பள்ளி கலையரங்கில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு செய்யூர் எம்எல்ஏ பனையூர் பாபு தலைமை தாங்கி முன்னூறு மாணவர்களுக்கு மிதிவண்டிகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பேரூர் செயலாளர் மோகன்தாஸ், ஒன்றிய செயலாளர் சிற்றரசு, பள்ளி தலைமை ஆசிரியை பங்கஜ பங்கஜம், ஒன்றிய குழு துணை பெருந்தலைவர் பிரேமா சங்கர் உள்ளிட்ட ஆசிரியர்களும் கலந்து கொண்டனர்.
ஓகேண்ணா.
எங்க ஃபோட்டோ வராதா?
என்ன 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 சரி சரி, இங்கே பாரு பாரு.
அப்படியே
அதே மாதிரி வந்து நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி.